தவிர அவர் சாமி கும்பிடுறாரா சாமி கும்பிடலையான்னு தெரியல.
ஆமா, டாஸ்மாக் கடவுள் வருவாரு. ஆனா கல்யாண வீட்டுக்கு தான் கடவுள் போக மாட்டாரு.
ஏன் அங்க போக மாட்டாரு?
கல்யாண
நீ எல்லாம் கல்யாணம் முடிச்சோன்னு வெளியே சொல்லாத. கல்யாண வீட்டுக்கு ஆண்டவன் எப்படி வராம இருக்க முடியும்?
ஏன் கல்யாண வீட்டுல தான் முடியுது.
அதான கேட்டேன்.
அக்கினி சாட்சியாக ஆண்டவனே சிவனே சிவனேன்னு சிவன் மாங்கல்யம் கட்டுகிறோம் இல்லையா?
ஓம் சிவாய நமக, ஓம் ஹரி நமக, ஓம் நமக நமக நமக.
நமக நமக
யாருக்கு போவ?
சடங்கு வீட்டுக்கும் போவாரப்பா.
அப்படியா?
சடங்கு வீட்டுக்கு ஆண்டவன் கண்டிப்பாக போவார்.
அங்க எதுக்கு போறாரு?
அங்க ஏன் போறாருன்னா, ஆண்டவனார் மனசு வச்சாதான் பிள்ளையே ரெதுவாகும்.
ஓ, அது வேறையா?
ஆண்டவன் அனுகிரகம் இல்லைன்னா பிள்ளை ரெதுவாகுமா?
ஆகாது.
ஆகாது.
சரிதானே?
அதனால ஆண்டவன் கல்யாண வீட்டுக்கும் போவார், சடங்கு வீட்டுக்கும் போவார், பால்காப்பு வீட்டுக்கும் போவார். சிவபெருமான் போகாத இடமே கிடையாது.
எங்க போனாலும் போவேன்
தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார்.
இருப்பாரு.
ஆனால் சிவபெருமான் போகாத இடம் கைலையிலே ஒரே ஒரு இடம் தான் இருக்கு.
அது எந்த இடம்?
காண்டவாவனமாகப்பட்ட சந்தனமாம் சோலை.
ஆமையா,
சந்தனமாம் சோலைக்கு ஆண்டவன் போக மாட்டார்.
அங்கதான் போக மாட்டார்.
அதனால அங்கே கொண்டு 8 பேர்களையும் விட்டு விட்டு வர வேண்டும் என்று சொல்லி கண்ணனான கோபால, கண்ணனான கோபால காளியரை எடுத்து கொண்டு அவரை பறக்குடல்ல பறக்கி பாவையரை வைத்து கொண்டு அவரை சந்தனமாம் சோலைக்கீத்தான், சந்தனமா சோலைக்கீத்தான் அந்த நாராயணன் வாராரே.
ஆமையா,
அவரை சந்தனமாம் சோலைக்கு எங்க நாராயணன் வந்தல்ல சந்தனமா முனிவரிடும் எவ்வாறுமையா மாமுனிய நீங்க வார்த்தை ஒன்று சொல்லை கேளும்.
போடம்மா
இவ எந்தெந்தங்க 8 பேரை அந்த தேவர்கள் அறிந்திடாம்,
சொல்லு சொல்லம்மா.
ராமல்
மூவர்களும் தெரிந்திடாம், தெய்வ ரகசியமா வைக்கவேன்.
திடாமல் வேணோ
பகவானும் பார்த்திடாமல், பகவானும் பார்த்திடாமல் இந்த பாவையர்களை வளர்க்க வேணும்.
அத்திடாமல் வேணோ
பார்த்திடாமல் ஏ பகவானும் பார்த்திடாமல் பாவையக வளர்க்க வேணும்.
இந்த பாவையர்களை வளர்க்க வேணும். சந்தனமாம் சோலையிலே யார் வாழ்ந்து வருகிறார்?
ஆமா,
மண் ஆசை, பொன்னாசை, பெண் ஆசை, மூவாசை விருத்த சந்தன மகாமுனிவர் வாழ்ந்து வருகின்றார்.
பெண்ணாச வாழ்ந்து வருகின்றார்.
அப்பேற்பட்ட மாமுனிவரிடத்திலே வந்து கண்ணபிரான் குழந்தைகளை ஒப்படைத்து, ஐயா மூவாசை விருத்த முனிவரே, இதோ இருக்கிறாளே எனது தங்கைமார் 8 பேரும் கண்ணை இமையை காப்பதை போல் தேவர்கள் மூவர்கள் யாவரும் அறிந்திடாமல் இவ 8 பேரையுமே நீங்க சீரோடும் சிறப்போடும் வளர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒப்படைத்த போது
ஆமையா. ஆமா ஐயா, முனிவரே, ஆமா, 8 பேர்களும் அறியாமல் வேண்டும் ஐயா. ஆஹா,
அப்பந்தான் சந்தன மகாமுனிவர் சொன்னார், கண்ணா கோபாலா, உமது தங்கைமார்களை வளர்ப்பதிலே எனக்கொன்றும் கவலை இல்லை.
என்ன சொல்லுகிறார்? கவலை இல்லையா.
நாளை ஒரு காலத்திலே இவ வளர்ந்து வாலிபமாகி வந்தான்னா அம்மா அப்பாவுடைய பேரை கேட்டா நான் என்ன வார்த்தையை சொல்லுவது?
ஆனா என்ன சொல்வதையா?
அம்மா அப்பாவை பற்றி அவ கேட்டான்னு சொன்னா உண்மையாகப்பட்டது மகுட சங்காரம் முடிக்கத்தான் இவ 8 பேரையுமே நாங்க பிறவி செய்தோம்.
என்ன பிறவி செய்தோம்.
இந்த உண்மையை சொன்னீரையானா உமது சிரசு இரண்டாக வெடிக்க கடவது அப்படின்னு சாபத்தை கொடுத்தே பிள்ளைகளை ஒப்படைத்தார்.
ஆமா, வெடிக்க கடவது ஒப்படைத்தார்.
நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு. அப்படியாகவே ஒப்படைத்த போது பார்த்தார் சந்தன மகாமுனிவர்.
ஆமையா, என்ன செய்கிறார்?
அன்றைய நாள் முதலாக அவர் அட்டகாளியர்களை எப்படி வளர்த்து வருகின்றார்?
ஆமா ஆமையா,
5 நல்ல வயதுமாச்சு, 5 நல்ல வயதுமாச்சு, ஆனந்தமா விளையாடி
வயதுமாச்சு, வயதுமாச்சு, வளர்ந்துவார். கேட்கலையிலா?
அவ 5 நல்ல வயதில
இல வயதிலே
ஆனந்தமா விளையாடி 6 நல்ல வயதுமாச்சு, அரிச்சுவடி படித்து வாரார்.
விளையாடி வயதும் ஆச்சு, வார படித்துவார
7 நல்ல வயதுமாச்சு, என் சுவடி படித்து வாராய்.
5 வயதும் ஆச்சு, படித்துவார
8 நல்ல வயதுமாச்சு, ஏட்டு பாடம் எழுதுவாளா.
வயதும் ஆச்சு, எழுதுவாள்
9 வயதுமாச்சு, ஐய வயதுமான் ஓலையது படித்து வாராய், ஓலையது படித்து வாராய்.
வயதும் ஆச்சு, மாச்சு படித்துவார அரா படித்துவார.
9 வயது மாச்சே வயது மாச்சே ஏ ஓலையாது படித்து வாரா, ஓலையாது படித்து வாரா. ஏ
அவ 10 நல்ல வயதுமா பல பாடம் படித்துவா 12 வயதும் பாங்காக வளர்ந்துவா 16 வயதுமா வயதுமாச்சு.
படித்துவார வயதுமாஜி துவார வயது உமாஜி
ஐயா வயதோ மாச்சி
பக்குவதி பெண்ணோ பெண்ணோமா.
பெண்ணுமான உமானாயே
16 வயதோ மாச்சி ஓ மாச்சி ஓ
16 வயது உமாஜி.
அம்மா பக்குவதி பெண்ணுமானா
அட்டகாளி 8 பேரும் சந்தனமாம் சோலையிலே வளர்ந்து வரும்போது கண்ணை இமையை காப்பதை போலவே கண்ணுக்குள்ளே மணியை போல காளியர்கள் 8 பேரையுமே சிறப்பாக வளர்த்து வந்தார் சந்தன மகாமுனிவர்.
ஆமா ஆமையா ஆமா வளர்த்து வருகிறார்.
ஓர் தாய்க்கு தாயாகவும் தகப்பனுக்கு தகப்பனாகவும் இருந்து தற்காத்து வளர்த்து வரும்போது 8 வயதாச்சு ஏட்டு பாடம் எழுதினார்கள்.
ஆமா வருகின்ற போது ஆமையா
10 12 வயதாச்சு பல பாடங்களை படித்து 16 வயதுக்குள்ளே பூத்து நிறைந்து காளியர்கள் புஷ்பவதி பெண் ஆகி இருக்கிறார்கள்.
படித்து ஆமா இருக்கின்றார்கள்.
அப்பம் பூத்து நிறைந்து புஷ்பவதி பெண் ஆகி இருக்கும் போது அப்பந்தான் முத்தாரம்மா நினைக்கா, இதனால் இதுவரைக்கும் நாம சிறு பிள்ளையா இருந்தோம் பரவாயில்லை, இன்னைக்கு காளியர்கள் 8 பேரு இப்படி ஒரு அழகா இருக்கா,
இருக்கின்ற போது என்ன நினைக்கா? ஆமா ஆஹா ஆமா
நம்ம அம்மாவும் அப்பாவும் அருகாமையில் இருந்தா தானே நாமளுக்கு அருமை உண்டு, பெருமை உண்டு, ஆனந்தம் உண்டு.
ஆமா ஆனந்தம் உண்டு.
அம்மாவும் அப்பாவும் அருகாமையில் இல்லைன்னா நமக்கு அன்பு இல்லை, பண்பு இல்லை, பாசம் இல்லை, ஆனந்தமும் இல்லை.
ஆமா எதுவுமே இல்லை, கிடையாது.
நம்ம அம்மாவும் அப்பாவும் அருகாமையில் வரணுமானா யாருன்னு தெரிஞ்சாத்தானே நம்ம போகலாம்.
ஆமா ஆமா போகலாம்.
நம்ம தாயும் தகப்பனும் யாராக இருக்கும்?
யாரா இருக்கும்?
ஏன்னா சிறு பிள்ளையில வந்தா பார்த்தேளா, சிறு பிள்ளையில வந்த உடனே இரு பேர்களுக்குமே 8 பேர்களுக்கு யார் எவருன்னு தெரியல.
ஆ சரிதானே. அவன் தெரியல,
அப்ப நம்ம அம்மா அப்பாவை அறியணும் தெரியணும்னா யாரை கேட்டா தெரியும்?
யார்கிட்ட போய் கேட்கணும்?
நம்மளை வளர்த்தது யாரு?
வளர்த்தது சந்தனமா முனிவர்.
சந்தன மகாமுனிவர்.
சரி சரி
அவரிடத்திலே சென்று அட்டகாளியர்களை கேட்க வேணும் என்று செரு போட்டு உள்ள வரக்கூடாது கோயில்.
வேண்டுமென்று
காளியர்கள் 8 பேர்களும் சந்தன மகாமுனிவர் இடத்திலே வந்து
ஆமையா.
வந்து வந்து
ஏதாத்தா வந்தா, ஏதாத்தா ஏதாத்தா, நீங்க எங்களோட வார்த்தை கேளும்.
எடாச்சி ஆத்தாவோ ஏழோ
எங்க அம்மா யாரு அப்பா யாரு, ஆதரித்த விவரம் என்ன,
அப்பா யாரு வேணும் என்ன
தாயும் யாரு தகப்பன் யாரு, ஐயா தகப்பன் யார், தற்காத்த விவரம் என்ன,
தகப்ப யாரு யாரு விவரம் என்ன தகப்ப யாரு தகப்ப யாரு
தற்காத்த விவரம் என்ன.
விவரம் என்ன விவரம் என்ன?
ஐயா தாத்தா சந்தன மகாமுனிவரே, இது நாள் இதுவரைக்கும் எங்களை வளர்த்த அருமை என்ன, வைத்திருந்த நேர்த்து என்ன, தாய்க்கு தாயா தகப்பனுக்கு தகப்பனா இருந்து எங்களை தற்காத்து வந்தீங்க.
ஓ தாத்தா, என்ன என்ன அடையப்பா பெருமை என்ன? அடா அடா அடா. வந்தீங்க.
ஆனா இன்னைக்கு எங்க அம்மாவும் அப்பாவும் யாரு என்று எங்களுக்கு இதுவரைக்கும் தெரியல.
இது வரைக்கும் தெரியல தெரியல.
அம்மாவையும் அப்பாவையும் அறிய வேணும் தெரிய வேணும் என்று கேட்டபோது அப்பந்தான் சந்தன மகாமுனிவர் சொன்னார், எம்மா முத்தாரம்மா, உங்க அம்மா அப்பா யாருன்னு எனக்கு தெரியாது, உங்க தாய் தகப்பன் யாருன்னு எனக்கு தெரியாது, உங்களை வளர்க்க சொன்னது உங்க அண்ணே கோபால கண்ணை, வளர்க்கத்தான் சொன்னாரே தவிர உங்க வாழ்க்கையின் வளர்ப்பத்தை என்கிட்ட இதுவரைக்கும் அவர் சொல்லவில்லை அம்மா.
ஆமா. என்ன சொன்னார்? என்ன? தெரியாது தெரியாது. அந்த கண்ணன் தான். தவிர சொல்லலை அம்மா.
அப்படி இருப்பதனால ஏ தாயே முத்தாரம்மா, உன் அம்மா அப்பாவை நீ அறியணும் தெரியணும்னு ஆசைப்பட்டா உலகத்தில் படைத்த உடையவனை எண்ணி நீங்க அக்கினி யாகத்தை வளர்க்க ஆரம்பிங்க.
அம்மா என்ன என்ன ஆசைப்பட்டா ஆரம்பிங்க.
அக்கினி யாகத்தை வளர்க்க வேணும் என்று சொன்னபோது ஆட்டுமண்டு காளியர்கள் அவர்கள் எங்கே வருகின்றார்கள் தெரியுமா?
சொன்ன போது அம்மோ எங்கே வருகின்றார்?
அட்டகாளி 8 பேரும், அட்டகாளி 8 பேரும் சந்தனமஞ்சோலையில் ஆண்டவன மனதிலே அக்கினிய வளர்க்கவே ஆற குளியவே அரையளவு மணல் குவி ஆலங்குச்சி அரசங்குச்சி புங்கங்குச்சி புளியங்குச்சி ஏப்பங்குச்சி வன்னி குச்சி அரசங்குச்சி பரசங்குச்சி வகை வகையா எடுப்பாளா, வகை வகையா எடுப்பா, அவ யாகத்தில போடுவான்,
பேரோ பேரோ இது எண்ணிய ஏனு எட்டிய பரத்திய சங்குச்சி எங்குச்சி நீ குச்சி குச்சி பலா எடுப்பாளா போடுவாளா
வகை வகையா எடுப்பாளா வகை வகையா அம்மா யாகத்தில்
அக்கினி யாகத்தில போடுவாளா, அவ யாகத்தில போட்டல்ல
மோ
அப்படி
நாங்க என்ன கொங்கு ஏன் நல்ல நெய்ய ஊத்துவான், கொடங்கொடமா நெய்ய கொடங்கொடமா அம்மா கொடியாக
என்னைய துவாள ஊத்தி நெய்ய ஊத்திய வழக்காளே
கோவனமா நெய்யா ஊத்தி குடங்கூடமா ஏ அம்மா கொடியாக உனக்காடு. ஏ
ஏ கொடங்கொடமான கொடியாக வளர்த்துவார்.
ஒட்டி வழக்காளே
அக்கினிய வளர்க்கும் போல் ஆதிவல்லி கையில, ஆதிவல்லி கையில அரணாருக்கு பொருட்களை
போது இலே கையில ஏ
ஆதிவழி கையில ஆதிவழி.
நாராயண பகவானுக்கு.
ஆள குளிய வைத்தா, அரையளவு மணலை குவித்தா.
ஆமா.
அதிலே ஆலங்குச்சி, அரசங்குச்சி, புங்கங்குச்சி, புளியங்குச்சி, வேப்பங்குச்சி, வன்னிக்குச்சி, அரசங்குச்சி, புரசங்குச்சி, இப்படி வகை வகையாகவே எடுத்து போட்டு நாங்கு என்ன கோங்கு என்ன நல்லெண்ணெய் எல்லாம் ஊத்தி குடங்குடமா நெய்யை ஊத்தி அம்மா கொடிய யாகத்தையே வளர்த்து வருகின்றார்.
ஆமையா. ஆமா. ஆமையா. சரிதான். யாகத்துல 3 யாகம் உண்டு.
எப்படி?
என்ன
அதாவது உலக நன்மைக்கு வளர்க்கக்கூடிய யாகம் வந்து உத்தமம்.
ஆமா,
அதுக்கு வந்து நல்ல பொருட்களை நீங்க இப்ப சொன்னீங்க பத்தியல, இந்த ஆமா இப்பேற்பட்ட ஜுள்ளிகளை போடுவாங்க.
நல்ல வாசனை திரவியங்கள் போடுவாங்க.
இன்னொரு யாகம் சுயநலத்துக்காக வேண்டி வளர்க்கக்கூடிய யாகம்.
ஆமா, யாகம் யாகம்.
தன்னுடைய தனக்கே யாகம் வளர்க்கக்கூடியதுக்கு அது வந்து அதுவும் பாதகம் இல்லை தான்.
ஆமா, ஆ, ஆமா,
அதுக்கும் நல்ல பொருட்களை போடுவாங்க.
சரி,
ஒரு எதிரிய வெல்வதற்கு யாகம் வளர்ப்பாங்க.
ஆ, வளர்ப்பாங்க.
தனக்கு எதிரி இருக்குமானா அவன் அழிந்து போகணும்னு சொல்லி அதுக்கு ஒரு யாகம்.
ஆமா, சொல்லி அதுக்கு ஒரு யாகம் வளர்ப்பாங்க.
அதுக்குத்தான் அதர்ம யாகம்னு சொல்லுவாங்க.
ஆமா, என்ன யாகம்?
என்ன யாகம்?
அதர்ம யாகம்.
ஓ, அதர்ம யாகம்.
ஆமா, அதர்ம யாகம்னு சொன்னா கசப்பான பொருட்களை போடுவாங்க.
சரி, போடுவாங்க.
விளக்கெண்ணெய், பின்னைங்கெண்ணெய்,
ஆமா ஆமா,
வேப்ப என்ன
ஆமா வேப்ப எண்ணெய், வேற என்ன என்ன
ஆ, விளக்காங்க.
யார் விளக்கெண்ணெய்? மண்ணெண்ணையும் அப்படி போடு
மண்ணெண்ணெய் உன் தலையில ஊத்தணும்.
ஆ, எப்படி கும்பிட்டு
மண்ணெண்ணையா. இப்படிப்பட்ட கசப்பான எண்ணெயில ஊற்றுவாங்க.
ஊற்றுவாங்க.
வேப்பம்பட்டை, அதே மாதிரி பின்னம்பட்டை, இப்படி கசப்பான பட்டைகள் குமிட்டிக்காய் கூட போடலாம்.
ஆமா, ஆ, ஆமா ஆமா, போடலாம் போடலாம்.
குமிட்டிக்காய் பார்த்துருக்கீங்களா?
அம்மா தெரியுமில, அந்த ஓடைக்குள்ள மணல் கிடக்கும்.
எங்க இருக்கு? குளத்துலையும் கிடக்கும், மணல்லையும் கிடக்கும்.
ஆ, கிடக்கும் கிடக்கும்.
அதுக்கு பேரு வரிக்கப்பட்டி காயும்பாங்க.
ஆமா
அந்த வரிக்கப்பட்டி காய் வந்து கசப்பான பொருட்கள்.
ஆமா, பொருட்கள்
இப்படி கசப்பான பொருட்களை யாகத்துல போட்டு யாகத்தை வளர்த்தோம்னு சொன்னா இதுதான் அதர்ம யாகம்.
போட்டு அப்படின்னா ஓ, அதர்மையாகும்.
ஆனா அட்டகாளி 8 பேர்கள் அவர்களுடைய நன்மைக்காக வேண்டி தாயும் தந்தையும் பார்க்க வேண்டும் என்று அக்கினியை வளர்த்துக் கொண்டிருக்கின்றாள்.
ஆமா, சரி, வேண்டும் என்று
ஆண்டவனாகிய சிவபெருமானை எண்ணி அட்டகாளியர்கள் அக்கினி யாகத்தையே வளர்க்க வேணும் என்று இருக்கட்டும், அக்கினி யாகத்தை வளர்க்க வேணும் என்று ஆதிவல்லி கைலையிலே சிவபெருமானை மனதிலே எண்ணி அவ அட்டகாளி 8 பேரும் 8 பேர் அக்கினிய வளர்த்துவாரா.
ஆமையா வேண்டும் என்று ஆமையா எண்ணிக்கொண்டு ஏறும் 8 பேரோ வளர்த்து வார
தகத்தா குர்ரா தகத்தா
அவரோ அக்கினிய வளர்க்கும் போது
அது வளர்க்கும் போது
ஆண்டவன் தான் சிவபெருமான்.
உமா சிவ பெருமா
அவரோ ஆதிசக்தி இடமதியில
இளையடமாதிலே
தாய இருப்பேனோ நான் இறப்பேனோ சாகுவேனோ நான் பிழைப்பேனோ சக்தியரே தெரியல என்று அழுது மெல்ல புலம்புவார் புலம்புவாரா.
ஏனோ பிழை பேனோ இலையே வாழ அவ புலம்புவாள
ஆண்டவன் தான் பகவான் பகவானோ
சிவமானோ அந்த பகவானோ.
அங்கே ஆண்டவன் தான். ஆண்டவே சிவபெருமா ஆதிசக்தி இடத்துல எம்மா ஏ பார்வதி எல்லாம் ஒன்னியால வந்த வென.
ஆமா, என்னங்க எப்ப பார்த்தாலும் நீங்க இதையே சொல்லிக்கிட்டு இருங்க. என்ன
நாகராஜனுக்கும் நாகக்கண்ணிக்கும் நான் பிள்ளைகளை கொடுக்க வேண்டாம்னு என் பேச்ச நீ கேட்டியா?
நீ ஒரு வார்த்தை கேட்டிருப்பேனா இப்படி வருமா?
அவ 8 பேரையும் நாகராஜனுக்கும் நாகக்கண்ணுக்கும் கொடுத்து விட்டு இப்ப எனக்கு தெரியாம சந்தனமாம் சோலையிலே விட்டு விட்டு வந்திருக்கிறாய்.
சரி. ஆஹா,
அவளோ தாய் தகப்பனை தெரிய வேணும் என்று என்னை நினைச்சு அக்கினியை வளர்க்க.
ஆமா
நான் ஆண்டவன் இருப்பேனோ இறப்பேனோ சாகுவேனோ பிழைப்பேனோ தெரியவில்லையே பார்வதி அப்படின்னு ஆண்டவன் கண்ணீரை வடிக்காரு.
ஆமா ஆமா ஆமா, மாலை மாலையா வடிக்காரு.
பார்த்தார் பார்வதி, ஆண்டவா நீங்க அஞ்ச வேண்டாம் அலைய வேண்டாம், அதுவும் கவலை உங்களுக்கு வேண்டாம்.
என்ன ஐயா? வேண்டாம் ஐயா.
அக்கினி யாகத்தை நானே சென்று அணைத்து போட்டு வாரேன்.
ஆமா, நானே அணைச்சிட்டு வரேன் ஐயா.
அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க.
ஆமா, கொஞ்சம் அவசரப்படாம இருங்க.
ஏ பார்வதி, நீ போய் அக்கினி யாகத்தை அணைக்க சொன்னா அவ ஒருபோதும் யாகத்தை அணைக்க மாட்டா.
என்ன ஏன் அணைக்க மாட்டா?
உன் தங்கைமார்கள் உன்னுடைய பேச்சை கேட்க மாட்டா.
அப்படியா?
ஆண்டவா, அது எப்படி 8 பேரும் கேட்காம இருப்பா?
என்ன என் கூட பிறந்தவா என் பேச்சா கேட்க மாட்டாள?
நான் சொன்னா கண்டிப்பா 8 பேருமே கேட்பா.
என் தங்கச்சியெல்லாம் தங்க குச்சியாங்க.
தங்கச்சினா தங்க குச்சின்னு நீ தான் நினைக்க.
என்ன
உன் தங்கச்சிக்கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும் அவ எப்படி வந்தவளோன்னு.
அப்படியா?
பிறகு
இதுக்கு முன்பாக நான் சொன்னேன், அதாவது தர்க்கராஜன் யாகத்தை வளர்த்தேன்.
ஆமா,
யாகத்தை வளர்க்கும் போது நீ போவாதன்னு சொன்னேன்.
உன் பேச கேட்டாங்களா அவங்க?
நான் சொன்னேன்.
நீ கேட்டியா? கேட்க மாட்டேன்ட்ட.
அப்போ அவமானப்பட்டுத்தானே திரும்பி வந்த.
அவன் தலை கவிழ்ந்து வந்தான். அப்படி இருப்பதனால இப்பவும் நீ கேட்க மாட்டோம்க.
ஆமா,
ஆமா, நீ உன் தங்கச்சிமார்கள் நீ சொல்லதை கேட்கவே கேட்க மாட்டான்.
கேட்க மாட்டா, கேட்க மாட்டா.
நான் சொல்லதை கேளு கேளு, போக வேண்டாம்.
என் வார்த்தையை கேளு, நீ சொல்லி மீறி போவாத.
ஏ போக வேண்டாம், கைலாசத்தில் இரு.
ஆ.
ஆண்டவா, கண்டிப்பா நான் அக்கினி யாகத்தை அணைச்சிட்டு தான் கைலாசத்துக்கு திரும்பி வருவேன் அப்படி என்று சொல்லி ஆனவள் அவ ஆதிவல்லி கையிலே.
என்ன திரும்பி வருவோம் ஐயா. ஆமா,
மிக்க நன்றி.
இந்த.
Thank you.
இந்த ஐயா
எனக்கு மட்டும்தானே, எனக்கு மட்டும்தானே, எனக்கு மட்டும்தானே.
ஐயா, இந்த நீங்க பொன்னாட பொத்தனே சரி, எனக்கு இந்த தாத்தாவுக்கு இந்த பழைய கரிச்சிப்பையா தந்துட்டு போறமே. எதுக்கு இது? எனக்குப்பா, இது எனக்குப்பா.
உள்ள போவோம் அப்படி.
போவோம்ல. இப்ப நான் சைடுக்கு ஐயா.
அப்படி ஆதிபரா சக்தியாகப்பட்ட அந்த பார்வதா தேவியாகப்பட்டவா,
ஆமையா.
ஆண்டவா நான் சென்று அக்கினியாகத்தை அணைத்து போட்டு வாரேன், அக்கினியாகத்தை அணைக்க வேண்டும் என்று சொல்லி பார்வதா தேவி அவ கைலாச மலை கடந்து அந்த கண்ணன் தங்கை பார்வதியா சந்தனமாஞ்சோலைக்குத்தான் அந்த சக்தி அவ வாரா.
என்ன? ஆமா சொல்லி என்ன செய்கிற? ஏ ஆளே
போ ஏ எந்த நங்க முத்தாரம்மா, நீ என்னுடைய வார்த்தைக்கு நீ அக்கினிய அணைக்கலன்னா என் ஆண்டவனும் மாண்டு போவான்.
அம்மாவோ கேளு போவாரே
என் ஆண்டவே மாண்டாரா ஆதிசக்திக்கு மதிப்பு உண்டு.
ராணா உயில்தோ
எங்க ஈஸ்வரனும் மாண்டாரா ஏட்டி எந்தனுக்கு மதிப்பு உண்டு.
போனால் உண்டோ
எங்க கடவுளும் ஆண்டாரானா, எங்க கடவுளும் ஆண்டாரானா கண்ணன் தங்கை கிட்ட மதிப்பு உண்டு.
அண்டரான அண்டரான மதிப்பு உண்டோ.
கண்ணா தங்கைக்கு தாமதி புயில்.
அடியே முத்தாரம்மா, ஏ தங்கச்சி, என் ஆண்டவே இருப்பாரோ இறப்பாரோ சாவாரோ பிழைப்பாரோ, அதனால நீ அக்கினியாகத்தான் அணைக்க வேண்டும் அம்மா.
ஏ அம்மா என்ன பிழைப்பாரோ? ஆமம்மா
என் ஆண்டவே மாண்டு போனா ஆதிசக்திக்கே மதிப்பு உண்டா?
மதிப்புண்டா?
கடவுள் சிவன் மாண்டு போனா
ஆமோ
கண்ணன் தங்கைக்கு மதிப்பு உண்டா அம்மா?
அம்மா.
என் சிவபெருமான் மாண்டு மடிந்தாரையானால் மாவிளப்பேன் பூவிழப்பேன் மஞ்சள் குழி நான் மறப்பேன், பூ மறப்பேன் பொட்டிழப்பேன், என் பூமானை நான் இழப்பேன் அம்மா.
ஆனால் மறப்பேன்.
என் ஆண்டவனை நான் இழக்க அட்டக்காளியே உனக்கு சம்மதமா?
ஆமம்மா. ஆமையா. சொல்லு சொல்லம்மா.
என் ஈசனை நான் இழக்க 8 தங்கைமார்களே உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு பார்வதி கண்ணீரை வடித்தா.
சம்மதம்மா ஆஹா.
கண்ணீரை வடித்தாலும் கண்ணீரை வடித்த போதிலும் கட்டழகி 8 பேரும் அம்மாவுக்கு மனசு இறங்கல.
என்ன? நான் இறங்கல மனசு.
ஏக்கா பார்வதி, ஆண்டவன் வரவேணும் என்று சொல்லித்தான் நான் அக்கினியை வளர்த்தேன்.
என்ன? வளர்த்தேன்.
என் ஆண்டவன் திரும்பி வந்தாதான் இந்த அக்கினியாகத்தை நான் அணைக்க முடியும்.
ஆமா.
அதை மீறி இந்த அக்கினியை நீ அணைக்கணும்னு நினைச்சா உன் ஆண்டவன் மீது உனக்கு அப்பேற்பட்ட அதிகமான அன்பு இருந்தா நீயே போய் அக்கினியில இறங்கு போ அப்படின்னு கோபத்துல ஒரு வார்த்தையை சொன்னார்.
நினைத்தா உனக்கு அம்பு இருக்குமான போ சொன்னார்.
கோபத்துல ஒரு வார்த்தையை சொன்ன உடனே பார்த்தா என் தாயாகப்பட்ட பார்வதி நம்ம தங்கச்சி இந்த வார்த்தையெல்லாம் சொல்லிட்டா அப்படி என்று சொல்லி வேப்பிலையும் அங்க பேரையும் வேப்பிலையும் அங்க பேரையும் விமலன் தேவி கையில் எடுத்து
என்னாச்சு? ஆ பார்த்தாள். ஆமா ஆமையா. ஏறையும் அப்பறையும் எடுத்து
அவ 3 முறை சுத்தி வந்து முக்கண்ணனை மனதில் எண்ணி 4 வேளை சுத்தி வந்து நாதனைத்தான் மனதில் எண்ணி 5 வேளை சுத்தி வந்து
சுத்தி வந்து திலன்னி வந்து சுத்தி வந்து
ஏ சுத்தி வந்து
வந்து.
அவ அக்கினியாகத்தில.